வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 11 வியாழக்கிழமை மாலை 6 மணி ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். குளிர் சில காலமே, சில நாட்களே. வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 3 நாள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. மீண்டும் குளிர் வந்து மீண்டும் வலுவான நிகழ்வு தமிழ்நாடு நெருங்கும். இலங்கை தென் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் பயணிக்கும் நிகழ்வால் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, மாஹே, ஏனாம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா உட்பட தமிழ்நாடு மற்றும் அதனை ஒட்டியுள்ள அண்டை மாநிலங்களுக்கும் இலங்கைக்கும் நிறைய மழை, நிரப்பும் மழை காத்திருக்கிறது. அடுத்தடுத்த 4 நிகழ்வுகள், டிசம்பர் இறுதியில் 1, ஜனவரி 15க்குள் 2, ஜனவரி 15க்கு பிறகு 25க்குள் 1 என்று ஜனவரியில் 3 நிகழ்வு, டிசம்பர் இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வு என்று 4 நிகழ்வுகள் இருக்கிறது. 4இல் 2 வலுவானது, 2 மிதமானது, 1 லேசானது, சாதாரணமானது. உறுதி, உறுதி, உறுதி. ஏன் இப்பொழுது குளிர்? ஏன் இந்த நடுக்கும் குளிர்? நிகழ்வு எங்கே மழை தருகிறது என்பதையும் பார்ப்போம். அடுத்ததாக மழை பொழிவை பார்ப்போம். இப்பொழுது 3 காற்று சுழற்சிகள் நீடித்து நிற்கிறது. வங்கக்கடலின் அந்தமானோட தெற்கு பகுதி தொடங்கி இலங்கையோட தெற்கு பகுதி வரைக்கும். ஆக இந்த காற்று சுழற்சிகள் ஒன்று இப்ப இருப்பது ஏற்கனவே மலேசியா கடந்து வந்தது. அது எங்கும் விலகாமல் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடித்துக் கொண்டு இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்தோட சில இடங்களில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் பெரிதாக மழை இல்லை, ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கிறது ஒதுக்குதலுடன். கடும் குளிர் அங்கும் நிலவுகிறது. ராமேஸ்வரத்திற்கும் கோடியக்கரை முனைக்கும் வாய்ப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த மழை வாய்ப்பு 15ஆம் தேதி வரை இந்த வாய்ப்பு இருக்கும். அதே இடத்துல இலங்கைக்கும் 15ஆம் தேதி வரை இருக்கும்.
அதே போல டெல்டா மாவட்டங்கள்ல கிழக்கு பகுதி மட்டும், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள திருவாரூர் மாவட்டம், திருத்துறைப்பூண்டியை ஒட்டியுள்ள நாகப்பட்டினம் மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருவாரூர் மாவட்ட பகுதிக்கும் மழை இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்யக்கூடிய பாதிக்கும் மழை அல்ல, அச்சுறுத்தும் குளிருடன் கூடிய மழை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவ்வப்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் புதுக்கோட்டை கடலோரத்துக்கும் எட்டும் 15ஆம் தேதி வரை இருக்கும். இன்றைக்கும் இருந்தது, நாளைக்கும் இருக்கும். ஆக நாளை 12ஆம் தேதியும் இருக்கும். 13, 14, 15 கொஞ்சம் தீவிரம் குறைந்து இலங்கைக்கு மட்டும் கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு இங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில சார் ஏன் சார் மழைப்பொழிவு அங்க மட்டும் கொடுக்குது, எங்களுக்கெல்லாம் குளிராக இருக்கிறதுன்னா நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே அப்படியே மலேசியா கடந்து வந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ கடலுக்குள்ளே நீராவி காற்றை கொண்டு வந்து ஏற்றவில்லை, கிழக்கு காற்று ஏறவில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். கிழக்கு காற்று அந்தமான் பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வோட அப்படியே நின்று விடுகிறது. அதன் சுழற்சியில இருக்கு. இன்னொரு சுழற்சி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வளைகுடாவில் இருக்கு. இன்னொரு சுழற்சி பார்த்தீங்கன்னா அது தென்சீன கடல்ல இருக்கு. கிழக்கு காற்றையெல்லாம் அது கிழக்கிலிருந்து வருவதை அப்படியே அப்படியே கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படியே கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு சுழன்று கொண்டு மேற்கு நோக்கி வரும், எல்லாமே வரிசையா வரும். இப்பொழுதைக்கு இடக்காலமா இந்த குளிர் கொடுப்பதற்கு காரணம் கிழக்கு காற்று ஏறவில்லை, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றையும் கொண்டு வந்து ஏற்றுவதற்கு சக்தி இல்லை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே அது தனியாக சுழன்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிகழ்வு வட இந்திய குளிரலையை இமயமலை பகுதியில் இருந்து ஈர்த்து கொண்டு தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் வழியாக, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் வழியாக, மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஊடாக தெற்கு நோக்கி பயணிக்க செய்து தெற்கு நோக்கி ஈர்த்து அப்படியே குமரி முனையை சுற்றி அது இலங்கையை சுற்றி கொண்டு நிகழ்வுக்குள் வருகிறது. இதனால இந்த குளிர் கிழக்கிலிருந்து வரக்கூடிய அவ்வப்பொழுது அதிகாலை நேரங்களில் வரக்கூடிய அந்த கடல் நீராவி கொஞ்சம் நீராவி மட்டும் மழையாக மாறுகிறது. இப்படித்தான் இருக்கும், குளிர் இருக்கும். 16ஆம் தேதி 15ஆம் தேதி வரை இந்த குளிர் இருக்கும். ஆக இன்னும் ஒரு 3 நாளைக்கு, அதாவது 12, 13, 14, 15, 4 நாட்களுக்கு இந்த குளிர் இருக்கும். இதே அளவுக்கு நடுக்கும் குளிர் இருக்கும். 16ஆம் தேதி என்ன ஆகும்னா வட இந்திய குளிரலையை கட்டுப்படுத்தக்கூடிய 2 அமைப்பு, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய சிஸ்டம் கொஞ்சம் விலகி போயிடும். இமயமலைக்கு மேற்கத்திய இடையூறு வரப்போகிறது. மேற்கத்திய இடையூறோட ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கு மேற்கத்திய இடையூறு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். ஈரான் ஈராக்கில் வரலாறு காணாத வெள்ளம், கடும் வெள்ளம். அவர்களெல்லாம் உடைமை இழந்து தவிக்கிறார்கள் ஈரான் ஈராக்கில். சவுதி அரேபியாவின் மெக்கா மதீனாவில எல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த மேற்கத்திய இடையூறு வழக்கமா எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். அவ்வப்பொழுது அது குளிர்காற்று தடைபடும் பொழுது கடல் காற்று போய் ஏறி குளிர்காற்றும் கடற்காற்றும் சவுதி அரேபியாவிலையும் ஈரான் ஈராக்கிலையும் கடற்காற்றையும் குளிர்காற்றையும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன் குளிர்காற்று வடதுருவ குளிர்காற்று செயலிழந்ததுன்னா அங்கே பனிப்புயல் இருக்கிறது, அப்படியே அப்படியே அலாஸ்கா வரைக்குமே அது பயணித்துக் கொண்டிருக்கு. ஆகவே குளிர் தடைபட்டால் மழை வரும், குளிர் ஈர்த்தால் குளிர் வரும், உயரழுத்தம் வந்தால் கடும் குளிர் இருக்கும். தெளிவான வானமும் இரவு நேர குளிரும் இது அங்கே எப்பொழுதும் இருக்கும். ஆனால் நமக்கு கடலிலே நிகழ்வு இருக்க குளிர்காற்றை ஈர்க்க கிழக்கு காற்று லேசாக நுழைய மழையாக நீராவி நீராக மாறாமல் அது மேகமாக மட்டுமே இருந்து கொண்டு குளிரை கொடுத்து கொண்டே இருக்கிறது. 16ஆம் தேதி அது எல்லாம் குளிர் தடைபடும் பொழுது கிழக்கு காற்றும் நேரடியாக உள்ளே ஏறும். உள்ளே ஏறி கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும், ஏன் அதையும் தாண்டி அது நீலகிரி மற்றும் ஈரோடு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் அங்கெல்லாம் கொஞ்சம் மிதமான லேசான மழை இருக்கும். எங்கெல்லாம் ஆந்திர எல்லையோரத்திற்கு 16, 17, 18 சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, அதாவது கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு மிதமான லேசான மழை இருக்கும். தெற்கே வர வர மிதமான லேசான மழை என்பது சற்று கனமழையாக அங்கங்கே இருக்கும். அப்ப இதுக்கு தெற்க உள்ள மாவட்டம் எல்லாத்துக்கும் மழை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உச்சபட்ச குறைவான மழைப்பொழிவு கொடுக்கும் இடம் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள். அதிலிருந்து தெற்கே வர வர சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், அப்புறம் தெற்கே வர வர கடலூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்களின் இதுவரைக்கும் வேதாரண்யத்துக்கு மட்டும் கொடுத்து கொள்ளக்கூடிய மழை சற்று உள்ளே வந்துடும் 16, 17, 18. அதையும் தாண்டி திருச்சி, கரூர், நாமக்கலுக்கும், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், அதையும் தாண்டி திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூருக்கும், ஈரோடுக்கும், நீலகிரிக்கும், அப்படியே தெற்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை, திண்டுக்கலுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 16, 17, 18 கொடுக்க இருக்கிறது. ஆனால் இந்த 3 நாளும் கிடைக்காது. ஒரு இடத்துல உறுதியாக 2 நாள் கிடைக்கும். 16, 17, 18 2 நாள் கிடைக்கும். 16, 17 இருக்கலாம் உங்க இடம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அதுக்கப்புறம் மேற்கு இடையூறு அடுத்தது விலகும், தெற்கே ஒரு நிகழ்வு வந்து குளிரை ஈர்க்கும். ஈர்ப்பதன் ஏன் ஈர்க்குதுன்னா இலங்கைக்கிட்ட இருக்கிற நிகழ்வு எல்லாம் விலகி போய் சுமத்ரா தீவருகே ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மண்டலமாகவும் ஆழ்ந்த மண்டலமாகவும் உருவாகி புயலாக கூட உருவாகலாம். இது நாம் இப்ப சொல்லலைங்க, நீண்ட கால அறிக்கையில சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்க எதை வேணாலும் சொல்லிட்டே இருங்க. அதாவது பனி வந்துருச்சு, மழை பெய்யாது, நீங்க ஏன் சார் மழையே வருது வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, சொல்லிட்டே இருங்க. நான் அதுக்கு தான் எந்த ஊடகத்துக்கும் பேட்டி அளிக்க போகல. உங்களுடைய பொறுமை இல்லாததன் காரணமா கடுமையா விமர்சனம் செய்வீர்கள் என்பதற்காக. நல்லது செய்ய போய் நம்ம மனவேதனைப்பட வேண்டியதில்லை என்பதன் காரணமாகத்தான் நான் எந்த ஊடகத்திற்கும் போகவில்லை. ஆகையின் காரணமா ஒரு நாள் நடக்கும் பொழுது உண்மை புரியும், உண்மை புரியும். அப்பொழுது நடந்ததை அப்பொழுது பாராட்ட மாட்டீர்கள், திட்டியதை வாபஸ் வாங்க மாட்டீர்கள். மனம் உறுத்தும், மனம் உறுத்தும். ஆகவே பல்வேறு பக்க விளைவுகள், மழை முடிந்து விட்டது முடிந்து விட்டது என்று ஒரு பக்கம் ஒரு செய்தி, மழை பெய்யாது பெய்யாது என்று ஒரு பக்கம் ஒரு செய்தி, பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தி உங்களை மனவேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது புரியாது, பொறுத்திருந்து வாருங்கள். நாம சொன்ன ஜனவரி 24 வரை மழை இருக்கிறது. இதுல டிசம்பர் மாத இறுதி நிகழ்வு வலுவானது, இலங்கைக்கு கடக்கும்னு ஏற்கனவே சொல்லி படம் போட்டு அம்புக்குறி போட்டு காமிச்சிருக்கோம். தென் மாவட்டங்கள் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை போகும். எப்படியோ தமிழ்நாட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகாது. அரபிக்கடலுக்கு கடந்து போகக்கூடிய நிகழ்வு, நேரடியாக தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலுக்கு போகக்கூடிய நிகழ்வு. அடுத்த நிகழ்வும் அப்படித்தான். அடுத்த நிகழ்வு தென் மாவட்டங்கள் ஊடாக, அதற்கு அடுத்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக. இப்படி அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் இறுதி நிகழ்வு வலிமையான நிகழ்வு, நிறைய நிறைய மழை தரும் நிகழ்வு. குறைந்தபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும் குறைந்தபட்சம். அதற்கு மேலும் தீவிரமடைந்தாலும் அது மழை தரும் ஒரு புயலாக இருக்கும் என்பதை நீங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதி. அதற்கு மேலும் தீவிரமடைந்தால் அது மழை தரும் நிகழ்வாக, நிறைய எல்லாமே மழை தரும் நிகழ்வாக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எதையுமே நம்ம காற்று பாதிப்பை ஏற்படுத்தாமல் மழை தரும் நிகழ்வாக இருக்கும். ஆக மழையை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்கள் மழை பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதன் நாட்கள் நகரவில்லை, அவ்வளவுதான். நாட்கள் நகரணும். இப்பதான் 11ஆம் தேதி ஆகுது. 11ஆம் தேதி மழை எதிர்பார்க்கிறதுக்கு இன்னும் 4 நாள் ஆகும். அப்புறம் அந்த 3 நாள் மழை போன பிறகு அப்புறம் கிறிஸ்துமஸுக்கு உள்ள இடையில 2 மழை இருக்கு, அது கடலோரம் தான் இருக்கும். அது கிறிஸ்துமஸை கடத்தணுமே. அது இதுக்கே இன்னும் 15 நாள் இருக்கே. அந்த வலுவான நிகழ்வை நாம அதை வந்து ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் அறிந்து கொள்வதற்கும், மாதிரிகள், உலக மாதிரிகள், எல்லா உலக மாதிரிகள் நீங்கள்லாம் கையில் வச்சிருக்கக்கூடிய ஆப் வழியாக நீங்கள் பார்ப்பதற்கு இன்னும் நாட்கள் பிடிக்கும். நடக்கும், அப்பொழுது உண்மை புரியும். இது உறுதி, உறுதி, உறுதி.
ஏரி குளங்களை நிரப்பும் மழை இருக்கிறது, இருக்கிறது, உறுதியாக நம்பிக்கையுடன் இருக்கலாம். நிச்சயமாக இந்த மாத இறுதியும் ஜனவரி மாதத்தில் மூன்றும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அந்த நிகழ்வு வரும் வழியில மலேசியா, சிங்கப்பூருக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சுமத்ரா தீவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பாருங்க, ஒவ்வொன்றா பாதிப்பை ஏற்படுத்திட்டே வரும். சிங்கப்பூருக்கு எவ்வளவு பெய்தாலும் வடிந்துரும். ஆனால் மலேசியாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சுமத்ரா தீவிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே போல மேற்கத்திய இடையூறு எனப்படக்கூடிய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இமயமலைக்கு வரும் பொழுது வரும் வழியில சவுதி அரேபியாவிற்கு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. சவுதி அரேபியாவிற்கு எச்சரிக்கை மிகவும் தேவை. ஒரு பக்கத்தில் மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. ஆனால் வரக்கூடிய இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள்ளர சவுதி அரேபியாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போலதான் குவைத் சிட்டி மற்றும் ஈரான், ஈராக் பகுதிகள் மற்றும் UAE, Qatar உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அந்த மழைப்பொழிவு தெரிகிறது. அது அப்படியே பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். இலங்கைக்கு இப்படித்தான் எச்சரிக்கை கொடுத்தோம், எச்சரிக்கை கொடுத்தோம், கத்தினோம், கடுமையான எச்சரிக்கை கொடுத்தோம். ஆனால் செல்வகுமார் எங்க இருக்காருன்னு கூட யாருக்குமே தெரியாது. அவர்களுக்கு காதுக்கு போயிருக்கும், ஆனால் யாருக்கும் மனம் வராது. நீங்கள் சொல்லி நடந்ததாக சொல்வதற்கு மனம் வராது. எவ்வளவு எச்சரிக்கை கொடுத்தோம். அதே போலதான் இப்பவும் பொறுத்திருந்து பாருங்கள். சவுதி அரேபியாவிற்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. அதே போல குவைத் சிட்டி, கத்தார் மற்றும் ஈரான், ஈராக் பகுதிகள், மேலும் UAEக்கு கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம், கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தலாம். கண்டிப்பாக ஈரான், ஈராக், சவுதி அரேபியா மற்றும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இமயமலையில் அடுத்தது பாருங்க, இமயமலை உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கும் சரி வட மாநிலங்கள் நல்லா புரிஞ்சுங்க, மேற்கத்திய இடையூறு வந்து இமயமலையில் இருந்து கொண்டு பனிச்சரிவை ஏற்படுத்த போகிறது. மழை பொழியும் போது என்ன ஆகும்னா பனி உருக செய்யும். மேற்கத்திய இடையூறு என்பது ஒரு தாழ்வு பகுதி. வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளர இமயமலையில் மேற்கத்திய இடையூறு வந்து பனியை சரிய செய்ய போகிறது. ராணுவ வீரர்களுக்கு இது இப்பயே எச்சரிக்கை கொடுக்கிறேன். ராணுவ வீரர்களுக்கு அங்கு இருந்த பனி பிரதேசத்தில் இருந்தால் பனிச்சரிவு ஏற்படுத்த போகிறது. அது மழையை பனியை உருக்கை செய்து மழையாக மாற்றப் போகிறது. இவையெல்லாம் இமயமலையில நடத்தப் போகிறது. அதனை ஒட்டியுள்ள இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது. அப்படியே பாகிஸ்தான் எல்லையோர மாநிலம் தொடங்கி அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு. வங்கக்கடலிலே உருவாக போகிற அதே நேரத்தில் தான் அதுவும் அமைய போகிறது. அது வடகிழக்கு மாநிலங்களோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வடகிழக்கு மாநிலங்கள் ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், இலங்கை என்று பெரும்பாலான மாநிலங்களிலேயும் பெரும்பாலான பகுதிகளிலேயும் வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதி நாட்கள் என்பது அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய நாட்களாக நிறைய இடங்கள்ல வெளிநாடுகள்ல, அதாவது சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் மற்றும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இமயமலை ஒட்டிய பகுதி, திபெத், சீன பகுதி மற்றும் வட இந்திய இமயமலை ஒட்டிய வட இந்திய மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், வங்கக்கடலில் வரக்கூடிய டிசம்பர் இறுதி நிகழ்வால அரபிக்கடலோர மாநிலங்கள், தமிழ்நாடெல்லாம் நிறைய மழை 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 என்ற தகவல் உங்களுக்கு வரும். இலங்கைக்கும் அப்படிப்பட்ட ஒரு மழை இருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மழை சிறிதான மழை தானே பெய்கிறது, மழை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நீங்கள் நினைக்கலாம். வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வெடிப்புக்குள் தண்ணீர் போனால் அது கரையும், அப்படியே சரிய செய்யும். அதுல முதல்ல முக்கியமான கவனம் தேவை. வரக்கூடிய மழைப்பொழிவு 16, 17, 18 மழைப்பொழிவு சற்று கூடுதலானது என்பதையும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், கண்டிப்பா இலங்கை வழியாகத்தான் தமிழ்நாடு வரும் என்பதையும், தொடர்ந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வரை இலங்கைக்கு முன்னெச்சரிக்கை இருக்கட்டும். முன்னெச்சரிக்கையுடன் தொடர்ந்து உற்று நோக்கிக் கொண்டே வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.